PULSAR, cylinder.
உனக்கு இங்கிலீஷெல்லாம் வாசிக்க தெரியுமாடா?
பிறகு நான் படிச்ச படிப்பு உனக்கு தெரியுமாடா?
ஆ, அப்படி என்னடா படிச்சிருக்கிறா நீ?
அதெல்லாம் பெரிய படிப்பு மச்சான். எங்கட அப்பா சொல்லியிருக்காரு, என்ன படிச்சேன்னு ஒருத்தரும் சொல்லக்கூடாது. உனக்கு என்ன தெரியணுமோ இங்கிலீஷால நீ கேளு, நான் உனக்கு சொல்லித்தரேன்.
ஆ, அப்படியா? அப்போ இந்த கீட்டாக்கில் என்ன கிடக்குண்டு வாசிச்சு காட்டாப்போ.
இதெல்லாம் சின்ன பிரச்சனை மச்சான் நமக்கு. BAAA பசாசி.
ஆ, அப்படியா கிடக்கு? இல்லையேடா, எனக்கிட்ட பஜாஜ் என்று சொல்லி தந்தாங்களேடா. கீட்டாக் வாங்கி கொடுத்தேன், அப்படி தான் சொன்னாங்க.
மச்சான், நீ விவரம் தெரியாத ஆள். பொய் சொல்லி உன்னை ஏமாற்றி வச்சிருக்கானுங்க. இனி நீ என்ன வாங்குறேன்னு சொன்னாலும் இங்கிலீஷ் தெரிஞ்ச என்ன கூட்டிட்டு போ, சரியா?
ஆ, பாரேன், இவ்வளவு நாளும் என்ன ஏமாத்திட்டான்டா இருந்திக்கானு. என்ன சேட்டா, நான் எங்கே போகிறேன்டாலும் உன்னை கூட்டி.